அடடே நீலாம்பரி, எப்பம்மா வந்த? ஆமாம்மா, தோட்டத்தில் கொஞ்சம் வேலை இருந்து அதான் இப்போதான் வாரேன்.
ஏன்னு நம்ம தென்னந்தோப்புல ஆறு வருஷத்துக்கு முன்னாடி தென்னங்கன்று வச்சுமே, அதெல்லாம் இப்போ கண்ணு போட்டிருக்கு, அப்படியே தான் இருக்கா?
ஆமாம்மா, சில மரத்தில் கண்ணு விட்டுருக்கு, சில மரத்தில் கண்ணு விடலை. மருந்துக்காரனை கூப்பிட்டுட்டு வந்து கொஞ்சம் மரத்தில் மருந்து அடிக்கணுமா, அப்போதான் கண்ணு விடும்.
ஆகட்டுன்னு தென்னங்கன்று வெட்டுனா எனக்கு சொல்லி அனுப்புங்க, வாரேன்.
சரிம்மா, உனக்கு சொல்லாமல் எதுவும் செய்ய மாட்டேன், போதுமா?
உட்காருங்க, நீ உட்காந்து பேசுங்க.
அடடே ஐஷு, எப்போ வந்தேன்? நல்லா இருக்கியாம்மா? படிப்பெல்லாம் எப்படி இருக்கு?
ஆ நல்லா படிக்கிறேன் மாமா, நல்லா இருக்கேன் நானும்.
சரிம்மா சரிம்மா. புள்ள சாப்பிட்டுச்சா?
ஆ சாப்பிட்டேன் மாமா.
நீ என்னலே பேந்த பேந்த உக்காந்துருக்க முழிச்சு?
எப்பா இப்பதான்ப்பா கேழ்வரகு திரிச்சுக்கிட்டு வந்தேன். வந்த அத்தையும் ஐஷு இருந்தாங்க, பேசிக்கிட்டு இருக்கேன்ப்பா.
ஆ ஆ, நீ பேசுனது வரைக்கும் போதும். இந்த வருஷமாச்சும் பதினொன்றாவது பாஸ் பண்ணுறதுக்கு வழியே பாரு, போ போய் படிப்போ.
அச்சச்சோ, அவமானப்பட்டுட்டானே சேகரு. யாரு முன்னாடி பேசக்கூடாது அப்பா நினைச்சோமோ அவன் முன்னாடியே பேசிட்டாங்களே, இப்ப எப்படி சமாளிக்க? ஆ dad, I see, I am understanding dad. இப்போ போய் நான் படிக்கிறேன். என்ன நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? நான் எப்பாச்சும் படிக்காம இருந்திருக்கேனா டேட்? நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் படிக்கிறேன்.
என்னலே ஆச்சு உனக்கு? ஏழை அப்படி பேசுற? ஏ மகேஷ், எடு அந்த தொடப்பத்தை. விளக்கமாறு கட்டைக்கு பட்டு குஞ்சுமா, படிப்பே கிடையாது. இதுல இங்கிலீஷ் பீஸு இங்கிலீஷ் பீஸு துரைக்கு போல எந்திரிச்சு.
அச்சச்சோ, இவர் வேற நிலைமை புரியாம பேசுறாரே, எப்படி சமாளிக்க? எப்பா எதுவா இருந்தாலும் தனியா கூப்பிட்டு பேசுங்கப்பா, இப்படி நாலு பேர் இருக்கிற முன்னாடி பேசாதீங்கப்பா ப்ளீஸ்.
ஓ, துரைக்கு அவமானம் ஆயிடுச்சோ? இப்படி படிப்புலையும் கொஞ்சம் காட்டினேன்னா இந்த வருஷமாச்சும் பாஸ் ஆகுவ. போ.
ஏன் மாமா ஏசிக்கிட்டே இருக்கீங்க விஜிய? ஏன் விஜி படிக்க மாட்டானோ?
அதை துரைக்கிட்டே கேளு, அவனே சொல்லுவான்.
விஜி நீ நல்லா படிக்க மாட்டியோ? இப்பதான் அம்மா கேட்டதுக்கு சொன்னேன் நல்லா படிப்பேன் அத்தை, படிப்புலலாம் என்ன அடிச்சுக்க முடியாதுன்னு. ஏன் படிப்பெல்லாம் ரொம்ப டம்மியோ? ஆ ஐஷு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்பாக்கு என் படிப்பை பற்றி அவ்வளவும் தெரியாது பத்தியா, அதனால தான் அவர் அப்படி பேசுறாரு. படிப்புலலாம் என்ன உண்மையிலே அடிச்சுக்க முடியாது ஐஷு. நீ ஸ்கூலுக்கு வரவே இல்லையா? அப்ப பாரு நான் எப்படி படிக்கிறேன்னு மட்டும்.
எம்மா அடுத்து நீயா? நீயும் எதுவும் கேட்டு வச்சிடாதம்மா. இந்த கூட்டத்துல இருந்து எப்படியா என்ன காப்பாத்தும்மா ப்ளீஸ்.
ம், அதுக்கு தான் படியில படியிலேன்னு தலைப்பாடு அடிச்சுக்கிறது. இப்போ படிச்சிருந்தா இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் கரெக்டாக பதில் சொல்லியிருக்கலாம்ல.
அப்படி என்னம்மா இவங்க பெருசா கேட்டுட்டாங்க? இவங்களா கேட்டாங்க, இவங்களா முடிவு எடுத்துக்கிட்டாங்க. உன் புள்ள நான் பள்ளிக்கூடத்துக்கு போறதில்லன்னு சொன்னா, படிக்க மாட்டேன்னு சொல்லனா, இல்ல செலவு இழுத்து விட்டுட்டு இருக்கிறேன்னா, ஏதோ இந்த வீட்டுல இருக்கிறம்மா நானா இருக்கிற தொட்டு இந்த கூட்டத்துல இருந்து எப்படியானா என்ன காப்பாத்திடுமா ப்ளீஸ்.
இவங்கெல்லாம் போகட்டும், இருள உனக்கு இருக்கு.
இவங்க தான் சோதிக்கிறாங்கன்னா உன் புள்ளிய நீயும் சோதிக்காதம்மா. தயவு செஞ்சு அந்த பக்கம் திரும்பு, போதும்.
ஆ அண்ணி, எனக்கு களைப்பாக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் போய் படுக்கேன். விடிகாலை கொஞ்சம் சீக்கிரமாக எழுப்பி விடுங்க, கொஞ்சம் வேலை இருக்குது. சரிம்மா நீலாமரி, போ போய் தூங்கு. ஐஷு மத மதன் உக்காந்துட்டு இருக்காம நடு போய் தூங்குவோம். ஆ வாரேம்மா, அத்தை மாமா நானும் போய் தூங்குறேன். அம்மு வா, என்னோட சேர்ந்து தூங்குவேன். ஆ வாரேக்கா. எம்மா நான் ஐஷோட போய் தூங்குறேம்மா. சரிம்மா, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போ. வேணாம்மா, நான் பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தபோதே சாப்பிட்டல, எனக்கு அதுவே போதும், நான் போய் தூங்க.
இன்னல இன்னும் உட்காந்துட்டு இருக்கிற போல, எந்திரிச்சு போய் படியில.
ஆ கிளம்பிட்டேன்ப்பா, இந்த போறேன்.
மகேஷ, உன் நாத்தனார் எதுக்காக வந்திருக்கிறா? எதுனா சொன்னாலா?
எனக்கு என்னங்க சொன்னா, உங்கள் தங்கச்சி வர்றது உங்களுக்கும் தெரியாதோ?
தெரியாதுமா, தெரிஞ்சிருந்தா நான் எதுக்கு உங்ககிட்ட கேட்குறேன்?
தெரியலப்பா எதுக்காக வந்திருக்கிறான்னுட்டு. விஜயப்பா, உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும். பேசட்டுமா இல்லை காலையில் பேசட்டுமா?
என்ன பேசணும் சொல்லு மகேஷ். ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லைங்க, பூக்கார் லட்சுமி தெரியலையாங்க உங்களுக்கு? நீங்கள் கூட தங்கச்சி தங்கச்சின்னு பேசுவீங்களே.
முருகேசன் வீட்டில் தானே? என்னம்மா என்ன விஷயம்? என்ன ஆச்சு லட்சுமி அக்காவுக்கு?
லட்சுமி அக்கா பொண்ணு செல்வியும் உன் தங்கச்சி பையனும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறாங்க போல, அதான் அதை பற்றி பேசலான்னு உங்களை இருக்க சொன்னங்க.
மகேஷ, என்ன சொல்றேன்னு தெரியுதா உனக்கு? என்ன சொல்ற? யார் உனக்கு இதெல்லாம் சொன்னது?
எப்பா இது நானா சொல்லலை, அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்து பார்த்தவங்க தான் வந்து என்கிட்ட சொன்னாங்க.
ஏதோ அவங்க போற போக்கில் எதுனா பேசிட்டு போயிருப்பாங்க, அது ஒரு தப்பா? இதெல்லாம் யார் சொன்னது உனக்கு?
விஜய் அப்பா, இது போகிற போக்கில் பேசின பேச்சு இல்லை, இது ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்குது. இது எங்கேயும் போய் முடியக்கூடாதுன்னுட்டு தான் உங்களை உட்கார வச்சு இவ்வளோ நேரத்துக்கு பேசிட்டு இருக்கேன்.
சரி, உனக்கு யார் சொன்னா சொல்லு பார்ப்போம்.
இது இன்னைக்கு நேற்று நடக்கல விஜயப்பா, அடிக்கடிக்கு இவங்க இப்படி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. இது யாரோ சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, என் சிநேகிதி வனிதாவும் பேபியும் தான் பார்த்துட்டு சொன்னாங்க.
ஓஹோ, உன் கூட மூணு பேரை சிநேகிதிங்க சுத்துறாங்களே அவங்களா? அவங்க சொல்லியிருப்பாங்க சொல்லியிருப்பாங்க. அவங்க நடக்குதுன்னா பறக்குதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீ கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறியாக்கும்.
ஐயோ, அவங்க தொண தொணன்னு பேசுவாங்க தாங்க, ஆனால் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இது உண்மையான விஷயம். நான் லட்சுமி அக்கா கிட்டேயும் பேசிட்டேன். உங்கள் நாத்தனார்கிட்ட போய் நீங்கள் முதல்ல போய் பேசுங்கக்கா, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதைப்படி நான் நடந்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் எப்படின்னா உங்கள் தங்கச்சிக்கிட்ட கொஞ்சம் தயவு செஞ்சு பேசுங்க.
மகேஷ், நான் சொல்கிற விஷயம் என்னன்னு புரியுதா உனக்கு? இதை பற்றி நான் தங்கச்சிக்கிட்ட எப்படி பேசுறது? அவ இதுக்கெல்லாம் ஒத்துப்பாளா? எதை நினச்சி நீ சொல்லிட்டு வந்த?
மகேஷ் அப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது. என்ன பண்ண சொல்கிறீங்க? தலைக்கு மீறி போயாச்சு, இதுக்கு மேலே ஒன்றும் செய்யறதுக்கு இல்லைங்க. அவங்களா எதுனா பண்ணிக்கிறதுக்குள்ளே நம்ம தான் இது நல்ல விஷயமா செஞ்சு முடிக்கணும். தயவு செஞ்சு உங்கள் தங்கச்சிக்கிட்ட நீங்கள் பேசுங்க, இல்லை நான் பேசுகிறேன்.
வேணாம் வேணாம், அப்படி எதுனா எனக்கு தெரியாமல் சொல்லி வச்சிடாத. கொஞ்சம் பொறுப்பாக தான் இதை பற்றி பேசணும். நான் பார்த்துக்கிறேன், கொஞ்சம் பொறுமையா இரு.
சரிங்க, நீங்கள் இருக்கீங்கன்னு தைரியத்தில் தானே நான் உங்ககிட்ட வாக்கு கொடுத்துட்டேன். நீங்கள் தான் எதுனா பண்ணணும்.
ஆமாம், இப்போ தான் வந்து சொல்லுவேன் வாக்கு கொடுத்துட்டேன் பாக்கு கொடுத்துட்டேன்ட்டு. நிலமை புரியாமல் போமா அங்கிட்டு.
சரி சரி போங்க, போய் தூங்குங்க, விடியட்டும் பார்த்துப்போம். செல்வி, அம்மா, செல்வி, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? அச்சச்சோ, அம்மா என்ன கேட்குறான்னு தெரியலையே, எனக்கு வேற பயமா இருக்கே. நம்ம விஷயம் எதுனா தெரிஞ்சிடுச்சா? யாராச்சும் ஏதாச்சும் சொல்லியிருப்பாங்களோ தெரியலையே. கடவுளே, நீ தான் என்னை காப்பாற்றணும். இல்லை செல்வி, உன்னதான் நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா இல்லையா? வாயை திறந்து பதில் சொல்லு. எம்மா, ஏன் வந்து வராதமா இவ்வளோ கோபமா இருக்கிறேன்? ஏம்மா, பூ கொடுக்க தான் நான் போனேன், என்னாச்சு? ஆமாம், பூ கொடுக்க தான் போனேன். போன இடத்துல இடி வந்து என் தலையில் விழுற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க, அதான் இவ்வளோ கோவப்படுறேன். எம்மா, என்னம்மா சொல்கிற நீ? ஆமாம், நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியல அப்படிதானே? எம்மா, உண்மையிலே தெரியலம்மா, எதுக்குமா கோவப்படுற? கொஞ்சம் தெளிவாக சொல்லு. கதிரன்ற பையனை உனக்கு தெரியுமா தெரியாதா? என்னம்மா, யாரும்மா சொன்னது உனக்கு? எல்லாம் தெரிஞ்சுதான் வந்து கேட்குறேன், உனக்கு தெரியுமா தெரியாதா? வாயை திறந்து பதில் சொல்லு. தெரியுமா. ம், எவ்வளோ நல்லா தெரியும் சொல்லு, வாயை திறந்து பதில் சொல்லு. எவ்வளோ நல்லா தெரியும்? ரெண்டு வருஷமா தெரியுமா. தெரியும்னா எப்படி தெரியும்? எனக்கு கதிரவனை ரொம்ப பிடிச்சிருக்குமா, எனக்கு அவரவே கல்யாணம் பண்ணி வச்சிடுமா, நான் அவரை ரொம்ப விரும்புகிறேன். எவ்வளோ தைரியம் இருந்தால் என்கிட்டயே சொல்லுவ நீ? அவ்வளோ கொழுப்பேறி போச்சா உனக்கு? ஆ, வரட்டும் இன்னைக்கு உங்கள் அப்பா, இன்னைக்கு ரெண்டில் ஒன்று பார்த்துட்றேன். எம்மா, என்னை மன்னிச்சிடுமா, என் மேலே எந்த தப்பு இல்லைம்மா. நான் விலகி விலகி தாம்மா போனேன், அவங்க தான் என் பின்னாடியே வந்தாங்க. பின்னாடியே வந்தால் அவங்களே கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருக்கோ? எம்மா, அவரை உனக்கு ரொம்ப பிடிக்குமா, அவர் ரொம்ப நல்லவருமா, ஒரு வாட்டி நீ பேசுமா. செல்வி, இதுக்காக உன்னை படிக்க வச்சு ஆளாக்குன, இந்த மாதிரி பண்ணுறதுக்கா ஏண்டி இப்படி பண்ணுற? இதெல்லாம் உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்ச சும்மா இருப்பாரா? உன்னை வெட்டியே போட்டுருவாருடி. எம்மா, உனக்கு பிடிக்காத விஷயத்த நான் எதுவும் செய்ய மாட்டேம்மா. உனக்கு ரொம்ப பிடிக்கும்மா, உனக்கு பிடிக்கலன்னா விட்டுருமா, நான் எதை பற்றியும் நினைக்க மாட்டேன், நீ அழாதம்மா. இதெல்லாம் வேணாமக்கா, உன்னையும் உன் அண்ணனையும் உன் தம்பியையும் வளர்க்க எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருப்பேன், இதெல்லாம் நமக்கு வேணாமக்கா.
லட்சுமி, ஏலே லட்சுமி, போயிட்டு வந்துட்டியா?
எம்மா, அப்பா வராருமா.
லட்சுமி, அழா செய்கிற ஏம்மா, என்னாச்சு?
உன் பொண்ணு பண்ண வேலைக்கு கோவப்படாம என்ன பண்ண சொல்ற?
அவளை எதுனா ஒன்று சொல்லலைன்னா உனக்கு உறக்கம் வராதோ என்ன?
உன் கோவத்தெல்லாம் ஏன் மேலதான் காட்டுவ? உன் பொண்ணு என்ன பண்ணான்னு தெரியுமா? அவ்வளவே கேளு.
எம்மாடி செல்வி, என்னம்மா ஆச்சு? எதுக்குமா உன் அம்மா கோவப்படுற? என்னம்மா ஆச்சு? ஏமாக்கா?
எப்பா, அது வந்து அது வந்து.